கார்த்திக் ரேவதி சீரியல் நாளைக்கான ஒரு ப்ரொமோவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேவதி மகேஷுக்கு கால் பண்ணுறாங்க. மகேஷ் அவங்க அண்ணி கூட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்போது மாயா சொல்கிறாங்க, இதோ பாரு மகேஷ், இன்னும் கொஞ்ச நாளையில் உனக்கு ரேவதி கூட கல்யாணம் ஆக போகுது, அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரேவதி கால் பண்ணுறதை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க மகேஷ்னு கேட்க, உன்னை தான் நினச்சிட்டு இருந்தேன் ரேவதி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாளைக்கு பந்தக்கால் ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு நீங்கள் உங்கள் அண்ணி கூட வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரேவதி நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் கார்த்திக்கிட்ட பந்தக்கால் நடுறதுக்கான ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடுகளையுமே செய்ய சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரிங்க மேடம் நான் செஞ்சிடறேன்னு கார்த்திக் சொல்கிறாரு. சந்திரகலா அவங்க கணவர் சிவனாண்டி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டிரைவருக்கு நான் தான் இந்த விஷயத்த பண்ணேன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனால் நான் சொல்லாமல் பொதுவாக ஒரு ஆள் தான் இந்த வீட்டில் இருந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சந்திரா, அது மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த டிரைவரை வீட்டை விட்டு அனுப்புறது தாங்க என்னோடய ஃபஸ்ட்டு வேலை அப்படின்னு சந்திரா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்திக் வந்து நிற்கிறாரு. அப்போது என்ன இவன் வந்து நிற்கிறான், காதில் வாங்கியிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்பட்டு பார்க்குறாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு எதையுமே வெளிக்காமிச்சிக்காமல் இருக்கார். அப்போது அடுத்த நாள் பந்தக்கால் ஃபங்க்ஷன் நடுறதுக்காக எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு எல்லா ஏற்பாடுகளையுமே ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்காரு. அதை பார்த்து ராஜா சேதுபதி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்தில் வீட்டில் இருக்க எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. மாயாவும் மகேஷும் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. எல்லாரும் பந்தக்கால் ஃபங்க்ஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. ஐயரும் வந்துட்டார். எல்லாமே ரெடியாக இருக்கான்னு கேட்க எல்லாமே ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் பேர் என்ன தம்பின்னு கேட்குறாங்க. என் பேர் டிரைவர்னு சொல்கிறாங்க. அது நீ பார்க்குற வேலை தானே தம்பி, உன் பேரை நான் கேட்டேன்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லோரும் டிரைவர்னு தான் சொல்லுவாங்க, உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் டிரைவர்னு ஒரு சவுண்ட் கொடுங்க நான் வரேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லி சமாளிக்கிறார் அந்த இடத்துல. அப்போது அந்த பந்தக்கால் ஃபங்க்ஷனுக்கு என்னோடய ஃப்ரெண்டு டாக்டர் வரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்டு மாயாவும் மகேஷும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. மகேஷும் மாயாவும் சேர்ந்து திட்டம் போட்டு நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த டாக்டரை இங்கே வரவிடாமல் ஆக்குறேன்னு சொல்லிட்டு மாயா கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இந்த இடத்துல மகேஷ் கிட்ட என்னை யாராவது கேட்டாங்கன்னா எதனா சொல்லி சமாளிச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மகேஷ் வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வராரு. நேராக மாயா வந்துட்டு ஆட்டோ பிடிச்சி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்காங்க. டாக்டர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு வர போகிற எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.